வெற்றி வேலாடும் வண்ண மயிலாடும் சேவற் கொடியாடும் கோவென்றி திருநாட்டிலே வண்ண சித்திரத்தேரோடும் அழகை பாருங்களே. அண்ட அண்டங்கள் தாண்டியும் ஆள்பவனை தமிழ் பண்பாடு கொண்டாடி வாழ்த்துங்களே. இங்கு வந்தாரை வாழ்விக்கும் நாயகன் தேர் உங்கள் கை கொண்டு வடம் பிடிக்க வாருங்களே.
மத்திய இங்கிலாந்து கோவென்ட்ரி ஈழக்கந்த பெருமானின் குரோதி வருட மகோற்சவங்கள் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இத்தருணம். எதிர்வரும் 9ஆம் திகதி ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை 8 மணிக்கு ஸ்தம்ப பூஜையும் 10 மணிக்கு வசந்த மண்டப பூஜையும் இடம்பெற்று 11:30 மணியளவில்.
பக்த ஜன பரிபாலகனாய் கலியுகவரதனாய் கஜவல்லி மகாவல்லி சமேத ஸ்ரீ ஈழக்கந்த சண்முகநாதப் பெருமான் தேரேறி வந்து அருள் பாலிக்க உள்ளார். அத்தருணம் பக்தர் அடியார்கள் அனைவரும் ஆச்சார சீலர்களாக வருகை தந்து எம் பெருமானின் திவ்யமான அருள் கடாட்சத்தை பெற்றுய்யுமாறு அன்போடு அழைக்கின்றோம்.